அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை இன்று இரவு பத்து தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எழுபது விதமான கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நோய்களை அல்லாஹ் குணப்படுத்துகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு நாம் கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய துஆ எந்த விதத்தில் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதன் துஆ கேட்ட உடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அதே போன்று அந்த துஆவின் மூலமாக அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை விட்டும் அல்லாஹ் அந்த மனிதனை பாதுகாக்கின்றான். அதே போன்று அந்த மனிதன் மறு நாளை மறுமையுடைய நாளில் அந்த துஆவிற்கான பலனை அடைந்து கொள்வார்கள் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மூன்று விதத்தில் ஒரு மனிதனுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். என்ன துஆ என்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் பத்து தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் சிறந்ததொரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருவான். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி நமக்கு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அதிகமாக இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.